Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM மேஷம், @IM ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இது சிம்பிளாக பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல தைரியம், மன உறுதி வேண்டும் நண்பர்களே. அது ஒரு விடாப்படியான ஒரு குணம் வேணும். அப்போதான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மேலும் சனிக்கிழமை சேர்ந்துள்ள சனி பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். சிவன் வழிபாடு மாலை நேரத்தில் போயிட்டு நீங்கள் சிவபுராணம் படிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். வீட்டிலேயே படிக்கலாம் அல்லது அருகில் உள்ள சிவன் சன்னதிக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பூஜைகளை கலந்துக்கிட்டு சிவபுராணம் படிப்பது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சுக்கிர பகவான் உச்சமடைந்து 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் குரு பகவான் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. 5, 7, 9 ஆகிய இடங்களையும் பார்த்து கொண்டுள்ளதுங்க. இன்றைய தினம் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். குரு பார்வையை அவரும் பெற்றுள்ளார் நண்பர்களே. இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த வலுவான கிரக அமைப்புகள் காரணமாகவும் 9 குடையவன் இன்றைய தினம் தன்னுடைய வீட்டை பார்த்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னும் அதிகமான நன்மைகளுக்கு காத்திருக்குங்க நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு நீங்க பிளான் பண்ண எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் மிகுந்த நாள் இன்றைய தினங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அனைத்து விதமான தேர்வுகளிலும் நீங்கள் மதிப்பெண்கள் அதிகமாக பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. பயத்தை விட்டு ஒழித்து விட்டு மாணவர்கள் கல்வியில அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களது மகிழ்ச்சியில கண்டிப்பாக இன்னைக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. உள்ள முழுவதும் மகிழ்ச்சி அலை பொங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் தொழில்ல புதிய பார்ட்னர் நீங்க சேர்க்கறதுக்காக முன் வருவீங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் என்பதால் திருமண தடைகள் விலகக்கூடிய இந்த காலத்தை பயன்படுத்தி உங்களது திருமண முயற்சிகளை சிறப்பாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. அனைத்து விதமான திருமண நன்மைகளும் உங்களுக்கு இப்பொழுது காத்திருக்கு. திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும் என்பதனால நீங்க உங்க கடன்களை முழுவதும் அடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன்களிலிருந்து முழுமையாக விடுபடுவீங்க. அதன் மூலமாக நிம்மதி பெருகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது அழைப்பு வந்து உங்க மனக்கு வந்த காதலரிடமிருந்து வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் அந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு உங்களுடைய காதலை தூய்மையானதாக அமைதியானதாக மாற்ற நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க எங்கேயாவது வெளியில போகணும் அப்படின்னாலும் சரி, அல்லது ஏதாவது டிஸ்கஷன் பண்ணணும்னாலும் சரி, உங்களது காதலர் அழைப்பை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் தனிமையை உணரக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுடைய நேர மேலாண்மையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விஷயத்திலும் பரந்த மனம் உள்ளவராக நீங்கள் இன்றைய தினம் வந்து நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நீங்க இருக்கக்கூடாது நண்பர்களே. உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உண்டு. அலுவலக பணிகளில் எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு நீங்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வெளியூர் போகணுன்ட்டு ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா அந்த பயண வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளுங்க. உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துமையா ஊன்றுகோலாக இருந்து உதவி செய்வாங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராகவே இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ நீங்களும் பலன் பெறுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் ரிலேட்டிவ் எப்படிப்பட்டவங்க, அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. மற்றவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு நீங்க புரிஞ்சு செயல்படுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய செய்திகள் கிடைக்கும். எனவே சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு முழுமையான ஆதரவு தர்றதுனால அவங்களுடைய பக்கபலமான உதவிகள் மூலமாக, ஆதரவு மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வெளியூர் போகணுன்ட்டு அப்படின்ட்டு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அந்த பயணத்துக்கான வாய்ப்புகள் இப்போ நிறைய இருக்குங்க. தேவையில்லாத செலவுகளை இன்றைய தினம் கட்டுப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படுங்க. தேவையான ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மாணவர்களாக நீங்க இருந்தீங்கனாலும் சரி, அல்லது உங்களது அலுவலக பணிகளிலும் நீங்கள் மறதிகள் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மறதிகள் வந்து இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. உத்தியோக பணிகள் எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு வாடிக்கையாளரோட ஒத்துழைப்பு இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் கிடைக்கிறதுனால மிக மிக சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ்ல இருந்து இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.